மாலை வணக்கம். வழக்கம் போல் நம்ம புறாக்கள்லாம் இற போட்டுட்டு இருக்கும்போது ரெண்டே ரெண்டு புறாக்கள் மட்டும்தான் இறங்கலை. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அந்த கொண்ட புறாவும் அப்புறம் அந்த ரெண்டு புறாவே முடியலை, அதனால் இறங்கலை போல இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா பிடிச்சி நம்ம மருந்து போடணும். இந்த பாக்கி எல்லா புறாவும் இங்கே இற தெரியுது. இந்த ஒன்று ஒன்றா பிடிச்சி மருந்து போடணும். நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. ஆனால் இற எடுக்கலை, 2 நாளாக இற எடுக்கலை. அதான் மருந்து கொடுக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் அந்த மருந்து கொடுத்து கொஞ்சம் ஓரளவு எல்லா புறம் ஓரளவு கொஞ்சம் கரெக்டாக வருது. பாக்கி எல்லா புறாவும் இருக்குது. இந்த புறாவும் அந்த இன்னொன்று புறா இருக்கு பாருங்க, அந்த புறா ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அந்த புறாவும் தான் நான் மருந்து பாக்கி எல்லாம் அந்த சாட்டின் கொஞ்சம் டல்லாக நிற்கிது. ஸோ எல்லாத்துக்கும் மருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
டீ இருக்குல்ல, குடிச்சிட்டு.
ஸோ நல்ல ஒரு ஆக்டிவாக தான் இருக்குது. ஆனால் சோர்வு 2 நாளாக பட்னி.
ஆமாம், ஃபீடு கொடுக்கணும்டா, ஃபீடு எடுக்கணும்.
அது மற்ற புறாவோட போட்டுச்சுன்னா எல்லாருக்கும் ஒட்டிக்கும், அதனால தனித்தனியாக வைக்கிறது.
அதுதான் நான் சொன்னேன்.
போக விடு, போக விடு.
ம்.
ஸோ இதுக்கு வந்து நம்ம புறா கொடுத்து வச்சு இது கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருக்குது, நம்ம விட்டுருவோம். ஏன்னா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது, சொன்னா ஆக்டிவாக தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு புறாவும் நம்ம பிடிக்கணும். அது கொஞ்சம் தலை சுத்தல் இருக்குது, அதையும் கொஞ்சம் பிடிச்சி போட்டுருவோம். இது இறங்கவே இல்லை. எப்போதும் காலைல ஒரு திருப்பி இற எடுத்துச்சு, அதுக்கப்புறம் இறங்கலை. இது கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குன்னா தலை சுத்தல் இருக்குது. சரியா, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குன்னா தலை சுத்தல் இருக்குது. இதுக்கு கொஞ்சம் மருந்து கொடுத்துருவோம். இந்த மருந்து கொடுத்த இது மட்டும்தான் கொஞ்சம் இதோட மற்ற புறாலாம் போச்சு, இந்த புறா தான் இருக்குது. என்ன கக்கிருச்சு?
இல்லை இல்லை, குடிச்சிச்சு.
ஸோ இதையும் நம்ம விட்டுருவோம். ஓகே, எல்லா புறாவும் இறக்கி விட்டாச்சு. ஓகே, இந்த சாட்டினோட தான் ஜோடி சேர்ந்துருக்கு. நான் ஏற்கனவே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த குண்டை. ஆனால் 2 நாளாக இற எடுக்கலை. நம்பலாட்டிங்க நீங்கள், 2 நாளாக இற எடுக்கலை. அதான் மருந்து கொடுத்துருக்கு. ஒரு வழியாக 2 நாளாச்சு பிடிக்கிறதுக்கு. நல்லா ஆக்டிவாக பறக்குது. இப்போ ஒரு வழியாக மருந்து கொடுத்து சார் அந்த சாட்டின் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சாட்டினோட ஜோடி சேர்ந்துச்சு. இப்போ வந்து அதுக்கு மருந்து கொடுத்துருக்கு. இப்போ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா இந்த புறம் அதுக்கு மருந்து கொடுத்து கொஞ்சம் பரவாயில்ல, மற்ற பாக்கி எல்லா புறம் கடியாயிருச்சு. ஸோ இப்போ வீடு அங்கே பாருங்களேன், கூண்டெல்லாம் பாதி சுத்தம் பண்ண மாதிரி சுத்தம் பண்ணணும். சுத்தம் எவ்வளோ சுத்தம் பண்ணாலும் திரும்பி திரும்பி இந்த அழுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இறகெல்லாம் பிச்சு பிச்சு வந்துக்கிட்டே இருக்கு பாருங்களேன். யாருங்களா ஒரு ஜோடி எங்கே இருக்கணும். அந்த இதை எடுத்து நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் எடுத்து கீழே வச்சுருவோம். இல்லாட்டி இதை இங்கே வச்சுட்டு ஜோடியை தூக்கி மாற்றி மேலே போட்டுருவோம். அதிகமாக அது முட்டை இட போகுதுன்னு நினைக்கிறேன். முட்டை கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் வீடியோ போடுறேன். முட்டை இடல கண்டிப்பாக முட்டை இடும்போது கண்டிப்பாக அப்டேட் போடுறேன். இது வந்து பெட் ஷாப்பில் வாங்குறது ஃபீமேலே நானாக ஜோடி போட்டது, அதுவாக ஜோடி சேர்ந்துருச்சு. ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். அந்த ஃபீமேல் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்குது. என்னென்னு தான் சொன்ன முடியாமல் 2 நாளாக சேர எடுத்து, முந்தா நாள் எடுத்தது. நேற்று ஃபுல்லாக எடுக்கலை, இன்றைக்கி காலையிலே பிடிச்சி இற எடுக்கலை.
மருந்து கொடுத்துருக்கு, பார்ப்போம் எப்படி இருக்கணும், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சாட்டினும் கொஞ்சம் டல்லாக தான் நிற்கிது. நான் இப்போ தான் பார்க்குறேன். இதோட பேர் ஒன்று போச்சு, இதோட பேர் ஒன்று ஜோடி ஒன்று போச்சு. இது இந்த பேருக்கு இதுக்கு மருந்து கொடுக்கணும், மறந்துட்டேன். இதுக்கு மருந்து கொடுக்கணும். ஸோ மருந்து கொடுத்தது வந்து இதுக்கு கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த ஒயிட் கொண்டைக்கு கொடுத்துருக்கு. சரியா? நான் பாக்கி எந்த புறாக்கும் கொடுக்கல, இனிமேல் தான் கொடுக்கணும். கொடுத்து கொடுத்து வெறுத்து போச்சு. ஸோ அது ரெண்டு பேர் போட்டிருக்கேன். முட்டையோட போகணும்னு நினைக்கிறேன். முட்டையோட கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். மேலே எதுவும் புறா நிற்கிதான்னு தெரியல. சரி, ஓகே. ஸோ கிட்டக்கு போய் பார்க்கலாம் வாங்க. கரண்ட் கம்பியில் உட்காந்துருது, அதனால தான் பயந்து. தெரியுதான்னு பாருங்க. ஸோ அதுனா பழைய புறாக்கள். ஸோ இதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். அவ்வளோதான் இருக்குது, புறாவே கம்மியாக தான் இருக்குது.